இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, பரணி பில்டர்ஸால் ரீசெண்டாக கட்டப்பட்ட ஒரு வீட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோங்க. ஸோ சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலூர். ஸோ சைட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட் வந்து நார்த் ஃபேஸிங் சைட்டு. டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பத்தி ஏழுங்க. முப்பதுங்கிறது வந்து கிழமேற்கு ஈஸ்ட் வெஸ்ட் டைரக்ஷன் வந்து முப்பதுங்க. ஸோ நார்த்து சவுத் தெற்கு வடக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழுங்க. நார்த் ஃபேஸிங் உடைய ஒரு பிளாட்டு. இப்போ பிளான் பார்த்துடலாங்க. ஸோ அவங்க நார்த் ஃபேஸுடைய சைட்டுங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நமக்கு ஓப்பன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அது போக அந்த ரெசிடென்ஷியல் பில்டிங்லேயே அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாறே கால் அப்படிங்கிற மாதிரி, பத்தே முக்காலுக்கு பதினாறே காலுங்க. ஸோ லாஃப்ட் இழுத்து விட்டது நம்ம சேர்த்தும் போது நமக்கு ஒரு பதினொன்றுக்கு பதினாறே கால், அந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு டியூரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். பதினொன்றுக்கு பதினேழே காலுங்க போது ஒரு போர்ட்டிகோ விட்டுருந்தாங்க. ஸோ ஹால் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிறதுங்க. ஸோ ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பதினஞ்சரை அப்படிங்கிற மாதிரி விட்டுருந்தோம். சேம் அதே மாதிரி ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு ஆஃபீஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. எட்டுக்கு ஆறரை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸ் ஒன்று கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ ப்ரொவிஷன் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து நம்ம ஹாலில் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ ஒன்று கொடுத்துருந்தோங்க. அது போக வந்து மேற்க பக்கம் ஒரு ஜன்னல் ஒன்று கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ஒரு லாபி, அந்த லாபி வழியாக போனோம்னா உள்ளேயே இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருந்தோம். அதை ஒட்டிய பூஜா ரூம் கொடுத்துருந்தோம். இந்த பூஜா ரூமுக்கு ஆப்போசிட்ல ஒரு டைனிங்கு, அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனுங்க. ஸோ ஆஸ் பர் வாஸ்துப்படியே தான் நம்ம ரூம் ஃப்ரேம் பண்ணியிருந்தோம். அக்னி மூலையில் கிச்சன் அண்ட் then Kubera மூலை மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருந்தோம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ பிளான்ல ஒரு விண்டோ ப்ரொவிஷன் மாதிரி தான் இருக்கும். நம்ம ரெண்டு விண்டோ ப்ரொவிஷன் அங்கே கொடுத்துருப்பாங்க சைடில். ஸோ பூஜாவுக்கு பின்னாடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், டாய்லெட் கொடுத்துருந்தோம். சேம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரெண்டு பார்ட்டிஷன் நான் கொடுத்துருந்தேங்க. ஸோ பூஜாவுக்கு ஒரு வால் தனி வால், டாய்லெட்டுக்கு ஒரு வாலுங்கிற மாதிரி ரெண்டு வால் பார்ட்டிஷன் கொடுத்து பண்ணியிருந்தோம். ஸோ அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு நாலரை அப்படிங்கிற மாதிரி. சேம் அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருந்தோம். ஸோ அது ஆறுக்கு மூன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரொவிஷனில் கொடுத்துருந்தாங்க. சேம் அந்த டாய்லெட் அவுட்ரு பாத்ரூம் வாயு மூலையில் கொடுத்துறது கீழே தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், செப்டிக் டேங்க் ப்ரொவிஷனை கொடுத்துருந்தோங்க. ஸோ போர்ட்டிகோ கிட்ட தான் அவங்களுக்கு ஜலமூலையில தான் வந்து போரும் இருந்து அந்த போரை ஒட்டியே நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா வாட்டரு ப்ரொவிஷன் சம்பும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள அப்படி படியேறி மேலே போனோம்னா அந்த விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஏழு அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம ஒரு ஃபிக்ஸ்டு கிளாஸ் ப்ரொவிஷனில் ஒரு விண்டோ கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்ணது வந்து குபேர மூலையில் மட்டும்தான் அந்த பதினாறுக்கு பதினஞ்சரைக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி பெட்ரூமு. இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம ஒரு பத்துக்கு பதினொன்றுங்கிற மாதிரி உள்ளே அட்டாச் பாத்ரூம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஃபியூச்சர் அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த பெட்ரூமையும் அதே மாதிரி சைஸ் பதினஞ்சரைக்கு பத்துங்கிற மாதிரி இன்னொரு பெட்ரூமையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற அவுட்டர் பாத்ரூமும் அப்படியே மேலே எலிவேஷனுக்கு பேரலாக வர்ற மாதிரி நம்ம அதையே எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கேயே இன்னொரு ப்ரொவிஷன் பாத்ரூம் கொடுத்துட்டோம். இதில் மூணே காலுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். பட் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ அது எட்டு அடியாக மாற்றிட்டாங்க. ஸோ மூணே காலுக்கு எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே ப்ரொவிஷன் கொடுத்துருந்தோம். ஸோ மேலே வந்து ஏறி வந்தோடனே சென்டர் ஃபேஸிங்கில் நம்ம ஒரு டோர், ஸ்டீல் டோர் ஓப்பன் கொடுத்துருந்தது. அந்த ஸ்டீல் டோர் ஓப்பன் வெளியே வந்தோம்னா நம்ம full and full cooling sheet போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் அக்னி மூலையில் என்ன பண்ணிட்டோம், ஸ்டீல் ஸ்டேர் கேஸும் அங்கே வந்து ஒரு வாஷிங் ஏரியா அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க. இந்த பிளானுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ground floor and then first floor ரெண்டையும் சேர்த்து நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுங்க, thousand nine forty five square feet built up area வந்துச்சுங்க. ஸோ ஆவரேஜ் கொட்டேஷனாக ground floor and then first ஃப்ளோருக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா thousand nine fifty per square feet அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணோம். மொத்தம் இந்த வீடு கட்டி கொடுக்குறதுக்கு முப்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது அப்படிங்கிற மாதிரி கோட் பண்ணியிருந்தோம். அது போக வந்து வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா ten thousand litre capacity. So அது one lakh twenty thousand. Same அதே மாதிரி செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ அது ஒரு எண்பது ரூபா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பில்டிங்கோடைய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு லட்சத்தில் முடிச்சிட்டோம். இன்க்ளூடிங்கு இன்டர்லாக் காம்பவுண்டு, அந்த செட் பேக் ஃப்ளோரிங்கு இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் நாம் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணது water tank and then set back flooring, அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற ரேம்ப் ப்ரொவிஷன், அதுக்கப்புறம் ட்ரைனேஜ்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோங்க. இப்போ மெட்டீரியல் யூஸ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ செங்கல் வந்து நம்ம ஒயர் கட்டு கல் யூஸ் பண்ணியிருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஸ்டீல் வந்து எஃப்இ ஃபைவ் ஃபிஃப்டி கிரேடுடைய ஸ்டீல் ஜிந்தால் யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட் வந்து பிரிக் ஒர்க்குக்கு வந்து செட்டிநாடு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூச்சிக்கு வந்து ராம்கோ, அதுக்கப்புறம் காங்கிரீட்டுக்கு வந்து அல்ட்ராடெக் போட்டிருந்தாங்க. எம் சாண்ட் அதுக்கப்புறம் பி சாண்டே தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். வெளியே நம்ம இதுக்கு மட்டும்தான் ஃபவுண்டேஷனுக்கு மட்டும்தான் கருங்கல் யூஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங்கை ஆஸ் பர் ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணி தான் இந்த வீடு கட்டியிருக்கிறதுங்க. ஸோ கா காலமோட சைஸு நம்ம முக்காலுக்கு ஒன்னே கால் ஒன்றரை அப்படிங்கிற ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்துருந்தோங்க. டைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி செராமிக்ஸில் டைல்ஸ் எடுத்திருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஃபிட்டிங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிண்ட்வேர் எல்லாம் இருக்கிற டேப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பேசன் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கஜேரியா பிராண்ட்லேருந்து நம்ம எடுத்திருந்ததுங்க பேசன் ஐட்டம் எல்லாமே. ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே அவங்க வந்து ஃபஸ்ட்டு கிரானைட்டு தான் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க டைல்ஸே போய்க்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்டெப்ஸுக்கான டைல்ஸை சூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் சில காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்தாங்காட்டி நாம அவங்களுக்கு சில ஃபேவர்ஸும் பண்ணி கொடுத்தோங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் ரெயில் வந்து எஸ்எஸ்ல போட்டு கொடுத்ததுங்க கிரேட் ஒன்ல. ஸோ பதினேழு ஐநூறு இந்த இது மட்டும் ஆச்சுங்க இந்த எஸ்எஸ் ஒர்க்குக்கு.
அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டீல் டோர் எல்லாமே கிளைண்ட் சைடில் ஜாயினரி சில விஷயங்கள் வந்து கிளைண்ட் சைடே பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த யூபிவிசி ஐட்டம் எல்லாமே நம்ம சைடு நம்ம பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம சில விஷயங்கள் வந்து க கிளைண்ட்டுக்காக காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க்குங்க. ஸோ எலிவேஷன் ஒர்க்கில் டைல்ஸை மட்டும் அவங்களுடைய இதில் பார்த்துக்கிட்டோம். மற்றது எல்லாமே வந்து மேசனரி ஒர்க்கு, மெட்டீரியல் கான்ட்ரிபியூஷன் இது எல்லாமே நம்ம சைடுங்க. அதாவது லேபருக்கான சார்ஜ் இது எல்லாமே நாம காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டோங்க. எலிவேஷன் நீங்களே பார்த்துருப்பீங்க. அது போக காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம வந்து வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருந்தோம். மேலே வந்து சின்டெக்ஸ் டேங்க் வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம், ரெண்டு டேங்க்கு. ஸோ அது போக வந்து காம்பவுண்ட் அவங்க கொடுக்கும்போது நம்ம செட் பேக் ஃப்ளோரிங்கும் பண்ணி கொடுத்துட்டோங்க. ஸோ முன்னாடி வந்து ட்ரைனேஜையும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கு நீட்டாக ஏரியா ஃபுல்லாமே கிளியர் பண்ணி நம்ம இந்த ப்ராஜெக்டை அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்க. ஸோ ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண மாதிரி தான் இந்த பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு thousand nine forty five square feet வருது. So total budget including water tank, septic tank, compound wall, compound wall வந்து இன்டர்லாக் காம்பவுண்ட் வாலுங்க. முன்னாடி ரேம்ப்பு, அது போக ட்ரைனேஜ் ப்ரொவிஷன், மேலே இருக்க சின்டெக்ஸ் டேங்க்கு, ஏ டு செட்டுங்க. ஸோ எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு நாற்பத்தோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்ஸ் ஆயிருந்ததுங்க. ஸோ பில்டப் ஏரியா போக செட்பேக் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளவரது சைடு வந்து ஒரு ஒன்றே முக்கால் அடி கிடைச்சதுங்க. ஒரு ஆள் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக போயிட்டு வர முடியும். பட் பின்னாடி வந்து பார்த்தோம்னா தெம்பரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு அடி ஒன்றே கால் அடி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கிடைச்சது. ஸோ அதில் அவங்க போகிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஸோ பிளான் பண்ணும்போதே அந்த மாதிரி தான் பண்ணிது, முன்னாடி காம்பவுண்ட் வேண்டாங்கிற மாதிரி. பட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது காம்பவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணதுங்க. ஸோ அப்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா forty one lakh twenty thousand சொல்லியிருந்தேன். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் சொல்லியிருந்தேனுங்க. ஸோ மொத்தம் டூ தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி வர்றதுங்க. இது இன்க்ளூடிங் பில்டிங்ஸு, அது போக water tank, septic tank, compound, setback flooring, முன்னாடி இருக்கிற ரேம்ப்பு. இதில் கிளைண்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்க கூலிங் ஷீட்டுங்க, அதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்டேர் கேஸு, அதுக்கப்புறம் ஓவர் ஹெட்டு டேங்க்குக்கு வந்து சின்டெக்ஸ் டேங்க்குக்கு வந்து அவங்க ஸ்டாண்டு செஞ்சுக்கிட்டது, அப்புறம் மெயின் கேட்டுங்க. ஸோ இது எல்லாம் கிளைண்ட் ஸ்கோப் இல்லாமல் சொல்லியிருந்ததுங்க. ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு கட்டணும் அப்படின்னம்னா ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ரெக்யர்மெண்ட்டை சொல்லுங்கள். அதன்படி நான் பிளானை போட்டு அதுக்கான பட்ஜெட் என்னங்கிறத நான் உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். ஒரு சிட்டிங்க்கு பதிலாக மூணு சிட்டிங் வேணாலும் உட்காந்து நம்ம கிளியராக பேசுவோம். ஸோ உங்கள் உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ப்ரொசீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.